சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
Hey, what a surprise! நீ எப்படி இங்க வந்த?
அட, இது என்ன கேள்வி? என் புருஷன் வீடு தானே, நான் வரக்கூடாதா என்ன?
தாராளமா வரலாமே.
என்னோடுதான் கண்ணாமூச்சி ஐ, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கை கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போறா அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேரா. என்னுடைய காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரமா எண்ணம் எங்கும் ஒட்டி வைக்க வண்ண வண்ண சித்திரமா. வேறொருத்தி வந்து தங்க என் மனசு சத்திரமா.
ஐயோ ஐயோ, இவ நினப்பு நம்மளை போட்டு வாட்டி எடுக்குது. நாளைக்கு போய் அவளை பார்த்துக்கலாம்னு நினைச்சேன். ஆனா முடியாது போலயே, இன்னைக்கே பார்த்தே ஆகணும் போல் இருக்கே. சரி பரவாயில்ல, போய் பார்ப்போம். முடிஞ்சா வெளியே வர சொல்லி மீட் பண்ணிட்டு வரலாம். அப்படி முடியலன்னா ஜன்னல் வெளியா அவ முகத்தையாவது பார்த்துட்டு வருவோம். உறங்கியது பாரு, மூஞ்ச மட்டும் மூடிக்கிட்டு. ஹா, நான் இவளை பார்க்க வரலாம் சர்ப்ரைஸான்னு பார்த்தா இவ எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்து ஜன்னல் எல்லாம் திறந்து வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கா. பைத்தியக்காரி. ஹா, யாராவது திருட வந்து எதையாவது எடுத்துட்டு போனா கூட தெரியாது, அப்படி உறங்கி. இங்க பாரு, நான் எங்கேயோ இருந்தேன், எப்படியோ வளர்ந்தேன். இப்படியெல்லாம் என் வாழ்க்கையில நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. இப்படி ஒருத்தி என் வாழ்க்கையில வருவா, அவளையே நான் பைத்தியம் மாதிரி நினைச்சிட்டு இருப்பேன். அவளை பார்க்க ராத்திரியில யாருக்கும் தெரியாம வீட்டுக்குள்ள திருட்டுத்தனமா வந்து பார்ப்பேன். இப்படியெல்லாம் நான் நினைச்சிருப்பேனா என்ன? எல்லாத்தையும் மாத்திட்டேன் இந்த பைத்தியக்காரி. ம், எப்பதான் கல்யாணம் முடிஞ்சு என் கூட வீட்டுல இருப்பாளோ தெரியல.
ஹம், ஒரே தண்ணி தாகமாக எடுக்கு. ஐயையே, லைட்டை கூட அமத்தாமலாம் உறங்கியிருக்கோம். அம்மைக்கு தெரிஞ்சால் நல்லா ஏச போறாவ. நல்ல வேளை நம்மளே அதுக்குள்ளே பார்த்துட்டோம். லைட்டை அமர்த்திட்டு ஜன்னல் கதவு வேற திறந்துலாம் வச்சுருக்கேன், மூடிட்டு தூங்க வேண்டிதான். டிஷ்கால்.
ஏய் பைத்தியம், ஏன்டி மூஞ்ச அப்படி வச்சிருக்க?
ஐயோ கடவுளே, இது என்னது? நான் பார்க்கறது கனவா நனவான்னு கூட தெரியலையே. இவன் என்ன எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இப்படி உட்காந்துருக்கான்?
ஹலோ ஹலோ, இது ஒன்றும் கனவு கிடையாது, நினைவு தான். நான் உண்மையா உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்னெல்லாம் சொல்லியா இந்த நேரத்துலையா?
என் பொண்டாட்டியை பார்க்க நேரம் என்ன கிடக்கு? எந்த நேரம்னாலும் தோணுனா வந்துட வேண்டிதானே.
அட எரும மாடு, ஊருக்குள்ளே யாராவது நீ வீட்டுக்கு வந்ததை பார்த்துருந்தா?
மணி இப்போ ஒரு மணி. யாராவது பார்த்துருந்தா அவங்க ஊர்ல சுத்திட்டு இருக்க ஆவி பேய் பிசாசு தான் பார்த்துருக்கணும். வேற யாரும் பார்த்துருக்க மாட்டாவ, எல்லாம் உறங்கிட்டு இருப்பாவ.
எதுக்கு மெண்டல் இப்படி வந்து உட்காந்துருக்க இங்க?
உன்னை பார்க்க தான் பார்க்கணும் போல இருந்து ஒரே ஒரு ஞாபகமாவே இருந்து காலையில பார்த்துக்கலான்னு தான் நினைச்சேன். அது வரைக்கும் சாருக்கு ஆசையை அடக்கி வைக்க முடியல, அதான் பொங்கி எழுந்து உன்னை பார்க்க வந்துட்டேன்.
அச்சோ என் தங்கமே.
நீயும் ஒன்றும் கவலைப்படாத, உங்க வீட்லயே எல்லாம் உறங்கிட்டு தானே இருப்பாவ, நல்லா உறங்கட்டும் என்ன. நான் கொஞ்ச நேரம் உன் கூட இருந்துட்டு அப்புறம் விடியதுக்கு முந்தி எந்திரிச்சு கிளம்பிடுறேன். ஓகே தானே?
ஐயையோ, ராத்திரியெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னெல்லாம் என் ரூமில் வைக்க முடியாது.
ஓ அப்படிங்களா? அப்ப என் மாமியார் ரூம் எந்தால இருக்குன்னு சொல்லு, நான் வேணா அவகிட்ட போய்.
ஏய் என்ன பேசுகிற? அடிச்சேன்னு வையே.
எம்மா எம்மா கோவப்படாத, பொறுமை. என் மாமியார் கிட்ட போய் நான் இந்த மாதிரி இன்னைக்கு தங்குறேன்னு பர்மிஷன் வேணா கேட்டுக்கவான்னு தான் சொல்ல வந்தேன். அதுக்குள்ள தப்பா நினைச்சிட வேண்டியது. ஹ, இந்த ஆம்பளைங்களை தப்பா நினைக்கிறதே இந்த பொம்பளைங்களுக்கு வேலையா போச்சுப்பா.
ஐயா, நீ போய் நான் தங்கிக்கிடவான்னு கேட்டோன்னே, சரி மருமவனே உங்களுக்காக தான் நாங்கள் எங்கள் குடும்பமாக காத்திருந்தோம், நீங்கள் போய் இருங்கன்னு உன்னை என்ன வழி அனுப்பியா வைப்பாவ?
அது கொஞ்சம் டவுட்டு தான்.
கொஞ்சம் டவுட்லாம் இல்லை, சத்தியமாக அப்படிலாம் ஒன்றும் நடக்காது.
சரி, இந்த ராத்திரியில உன்னை பார்க்க நான் அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். நீ என்னடான்னா என் பக்கத்துல கூட வராம அங்கேயே நின்னுட்டு இருக்க. கிட்ட வா.
ஆ பைத்தியக்காரா, எதுக்கு இப்படி இழுத்தா?
இழுத்தா தானே நீ என் கிட்ட வருவா, இல்லைன்னா தூரமாவே தானே நிப்பா. அதான்.
ஐயோடா, சாருக்கு இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. லவ் யூடா என் கருவாயா கருத்த குட்டி.
<laughs> இதே மாதிரி என் கூட கடைசி வரைக்கும் ஒன்னா இருக்கணும் என்ன?
உன் கூட இல்லாமல் எங்கே போக போகிறேன் சொல்லு? இந்த ராத்திரியில் ஒரு மணிக்கு என்னை பார்க்கணுன்னு இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், யார் வருவா? நீ தான் வரணும்.
நீ இங்கன்னு இல்லை, என் பொண்டாட்டி எவ்வளோ தூரத்துல நான் வர முடியாத இடத்துல இருந்தாலும் அவளுக்காக நான் வருவேன், அவளை தேடி. லவ் you D பொண்டாட்டி.
உன்னாலதா உன்னாலதா உதிர்ந்து போச்சு வெக்கம்.
கண்ணாலதான் கையாலதான் கலந்து கிட்டா சொர்க்கம்.
நான் இருந்த சாமி நோம்பினிலே மாட்டிக்கிட்டு இப்போ வம்பினிலே நானே மருதாணி பூசவா.
நீயே அடையாளம் போடவா.
ஆமா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு, நீ உறங்கிட்டே தான் இருந்தா. திடீர்னு எப்படி முழிச்ச?
அதுவா, தண்ணி ரொம்ப தாகம் எடுத்து அதான் தண்ணி குடிக்க எந்திரிச்சேன்.
அச்சச்சோ, அப்ப போய் தண்ணி குடிச்சிட்டு வரியா?
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் பிறவு பார்த்துக்கிடலாம். இப்போ நம்ம இப்படியே இருப்போம், நல்லா இருக்கு.
<laughs> லூசு.
நான் காவலுக்கு மட்டுமில்லடி, உன் கட்டிலுக்கும் கட்டிக்காரண்டி. நான் சொடக்கெடுக்க சொல்லி தாரண்டி. நீ கிட்ட வாடி மூணு முழம் மல்லியப்பூ, என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி. முட்டை கண்ணு மல்லியப்பூ, என்ன முட்டை சொல்லி கேக்குதடி.
எல்லாம் சங்கர் அக்காவை ரெண்டு போட்டோ எடுத்து கொடுல. ஆ தூர போயான், நான் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பாண்டாமோ? இப்போ போட்டோ எடுக்கலன்னு யார் அழியா? ரெண்டே ரெண்டு போட்டோ தான்ல கேட்கேன், எடுத்து கொடுத்துட்டு நீ கிளம்பாண்டி தானே? அதெல்லாம் எடுத்து தர முடியாது. பே. கோயில் கொடையோடி நீ புது துணி போட்டிருந்தப்ப மட்டும் நான் எடுத்து கொடுத்தேன்ல உனக்கு? அப்பெல்லாம் ஸ்டேட்டஸ் ஸ்டோரின்னு எல்லாத்தையும் போட்டல, டுடே கிளிக் அந்த கிளிக் இந்த கிளிக்னு நான் தானே எல்லாம் எடுத்து கொடுத்தேன். எனக்கு ரெண்டு போட்டோ எடுக்கணும் உனக்கு வலிக்கு? ஆமா எடுத்து தந்தா, நான் இல்லைன்னு சொல்லலையே. இனிமே வேணா எடுத்து தராதே. சீ, இந்த உலகத்துல யாருக்குமே நன்றி கிடையாதுப்பா. நம்ம உதவி செய்யும் போது மட்டும் நல்லா வாங்கிக்கிடியாவ, திரும்ப செய்யணும்னா வலிக்கி. காலையிலே புழு புழுங்காத, வலிய விடு, நான் போய் கிளம்பணும். போறதுன்னா போயான், நான் தான் உன்னை வழியை மறைச்சிட்டு நிக்கணும். ஆளை பாறான். எம்மா சங்கரி அக்காவை கொஞ்சம் பாருமா. சை, இவ முன்னாடியே நம்ம கீழே விழுவணும்.
ஏலா அக்கா காலுக்கிட்ட உளுந்து என்ன பண்ணிட்டு இருக்க? ஆசீர்வாதமா வாங்கியா?
ஆசீர்வாதம்லாம் ஒன்றும் வாங்கலம்மா, கால் தெத்தி கீழே விழுந்துட்டேன். அவளும் தூக்காளா பாருங்க, அப்படியே நின்று பார்த்துட்டு தான் இருக்கா.
ஏட்டி, அவன் கால் இடறி கீழே விழுந்துட்டான்னா தூக்கி விட மாட்டியோ? பார்த்து சிரிச்சிட்டு கிடக்க நீ.
ஆமா, நான் எதுக்கு தூக்கி விடணும்? ரெண்டு போட்டோ எடுத்து தாளேன்னா தர முடியாதுன்னு வீரவசனம் பேசிட்டு போனான். அந்த ஆளை விழுந்து கிடந்தான், அதான் பார்த்து சிரிச்சேன். பாருங்கம்மா, இவ சரியான போட்டா பைத்தியமா இருக்கா. எப்ப பாரு போட்டா போட்டாங்கம்மா.
ஏட்டி, உனக்கு எதுக்கு போட்டோ எடுக்கணும் இப்ப?
ஏம்மா, ஒரு நல்ல துணி உடுத்தா ரெண்டு போட்டோ எடுத்து வச்சா நல்லா இருக்கும்லம்மா. பின்னாடி என்னைக்காவது பார்க்கும்போது ஓ இது அன்னைக்கு எடுத்தது அப்படின்னு பார்த்துக்கிடலாம்ல.
எதுக்கு ஒரு நாள் உட்காந்து இது அன்னைக்கு எடுத்ததுன்னு பார்க்கணும்?
ஐயா, உங்ககிட்ட எல்லாம் பேசி ஒன்றும் புரிய வைக்க முடியாது.
சரசக்கா, எக்கோ பெரிய பொண்ணு கூப்பிடிய மாதிரி இருக்கு. பெரிய பொண்ணு வாட்டி உள்ள கதவு சாத்தல, திறந்துதான் கிடக்கு. ஏக்கா, இந்த ரேஷன் கடைக்கு போகிறதுக்கு டோக்கன் வாங்கி வச்சிருந்தோம்ல, மறந்துட்டியலா? நேரத்தோடி போனா தானே சீக்கிரம் வாங்கிட்டு வர்றதுக்கு. ஐயே ஆமா, அதை மறந்தே போயிட்டேன் பாரு. இந்தா அவ கிளம்பிட்டா, அவளை கொண்டு போய் காலேஜ் பஸ்ல மட்டும் ஏற்றி விட்டுட்டு வந்துடுறேன். என்னம்மா? ஆ ஆட்டுக்கா. திவ்யா, ஆஃப் சரியில அழகா இருக்கிறியே. இன்னைக்கு காலேஜில் பொங்கல் ஃபங்க்ஷன் அம்மா.
Thanks தே. ஆமாத்தே, இன்னைக்கு காலேஜில் பொங்கல் ஃபங்க்ஷன் தான்.
அப்போ இன்னைக்கு பாடெல்லாம் எடுக்க மாட்டாவ, பொங்கல் பொங்கி தின்னுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்கடே.
பாடெல்லாம் எடுக்க மாட்டாவளா? ஆமாக்கா, என்னாலும் பாடம் தான் எடுப்பாவ. ஆனால் இன்னைக்கு பாடம் எடுக்க மாட்டாவ. பொங்கலுக்கு ஃபங்க்ஷன் வைக்காவல்ல, போய் பொங்கலை பொங்கி தின்னுட்டு பிள்ளைகளோட ஜாலியாக பேசி சிரிச்சிட்டு வர வேண்டிதான். இந்த பிள்ளை அது என்கிட்ட சொல்லவே இல்லட்டி. நானும் எதுவும் எப்பயும் போல பாடம் தான் சொல்லி தருவாவ போல நினச்சிட்டேன். நமக்கு ஒன்றும் தெரியறது இல்லைன்னு என்ன ஏமாத்துறா பாறான்.
ஏம்மா, நான் பாடம் எடுக்க மாட்டாவன்னு ஏதாவது ஒரு வார்த்தையை வாயிலிருந்து சொன்னேனா? இன்னைக்கு பொங்கல் ஃபங்க்ஷன், அதனால ஆஃப் சாரி கட்டிட்டு போறேன்னு தானே சொன்னேன்.
ஆமாட்டி, ஃபங்க்ஷன் சொன்னா எனக்கு என்ன இளவு தெரியும்? இவ சொல்லிய மாதிரி தெளிவா சொன்னாதானே புரியும். உன்கிட்ட பேசிட்டே மறந்துட்டேன் பாரு. குழம்பு வேற அடுப்புல வச்சேன், அது வத்தி போயிருக்கும். ரெண்டு கிண்டி கிண்டி விட்டு வாரேன். நின்னுக்க பெரிய பொண்ணு வந்துறியே. ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க.
அத்தை, எனக்கு ரெண்டு போட்டோ மட்டும் எடுத்து தாங்கத்தே. காலையில இருந்து இந்த பையன்கிட்ட சொல்லிட்டே இருக்கேன், எடுத்தே தர மாட்டேக்கான்.
ஆ நான் எடுத்து தரமாக்கா. ஏல, உங்க அக்கா ரெண்டு போட்டோ எடுத்து தர சொன்னா எடுத்து கூட தர மாட்டியோ?
இவ சரியான போட்டோ பைத்தியம் தே. என்னைக்கு நல்ல துணி உடுத்தாலும் போட்டோ எடுத்து கொடு போட்டோ எடுத்து கொடுன்னு உயிரை வாங்குவா தெரியுமா?
ஆமா, நீங்களும் தான் புது துணி போட்டா போட்டோ எடுப்பேன்னு ஆசைப்படுறியே. ஏன் அந்த பிள்ளை ஆசைப்பட்டா என்ன தப்பு? நாளைக்கு உன் பொண்டாட்டிக்கு நீ புது சேலை வாங்கி தருவ. அவ உடுத்துட்டு என்னங்க எடுத்து கொடுங்க அப்படின்னா எடுத்து தர முடியாதுன்னா சொல்லுவ. வளைச்சு வளைச்சு எடுத்து கொடுப்ப.
ஐயா, நான்லாம் எடுத்து தர மாட்டேன்.
ஆ பாப்போம் பாப்போம், பார்க்காமையே போயிட போகிறோம். எல்லாவனும் இப்படி தாண்டே சொல்லுவியே. நாளைக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு பொண்டாட்டி தான் உலகம், பொண்டாட்டி சொல்லியே தான் கேட்பேன்னு இருப்பிய. அன்னைக்கு பார்க்காமையே போயிடுவோம்.
ம் ஆஹா, வேட்டி சட்டையில நல்லா மாப்பிள்ளை மாதிரி இருக்கியே.
நான் மாப்பிள்ள தானே.
ஐயடா, அப்படிதான் பேசிக்கிட்டாவ.
ஆமா, பிள்ளைகளெல்லாம் எங்க டிபார்ட்மெண்ட்ல உட்காந்து வரிசையா கோலெல்லாம் போட்டுட்டு இருக்காவே. நீ என்ன தனியா இங்க வந்து நின்றுட்டு இருக்கா?
நான் இந்த வருஷம் கோலம்லாம் போடலப்பா.
ஏன்பா?
ஆமா, முந்திலாம் நீ யாருன்னே எனக்கு தெரியாது. நான் பேசாம ஜாலியாக கோலம் போட்டுட்டு இருப்பேன். இந்த தடவை நம்ம லவ் எல்லாம் பண்ணியோம். நான் போடிய கோலம் நல்லா இல்லைன்னு நீ எதுவும் கிண்டல் பண்ணானா, அதனால நான் இந்த வருஷம் கோலம் போடலை. உன்னை பார்த்து பேசலாம் தான் தனியாக இங்கே வந்து நின்னேன்.
மண்டு மண்டு, நீ தான் என்ன பார்த்தது கிடையாது. ஆனா நான் உன்னை ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா உனக்கு?
அடப்பாவி, இது எப்பத்துல இருந்து?
ஹே ஹே, இதெல்லாம் முந்தியே இருந்து எனக்கு இருக்கு. அது உனக்கு தான் தெரியாது. நான் எப்பயுமே உன்னை ஓரத்துல தூரமா நின்று அங்கங்க பார்த்துட்டே தான் இருப்பேன். நீ என்ன பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சிரும். அந்த அளவு நான் உன்னை அவ்வளோ நோட் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். உனக்கு தான் தெரியாது.
பாரேன், என்ன ஒருத்தர் இவ்வளோ ஃபாலோ பண்ணியது கூட தெரியாம நான் இருந்திருக்கேன்.
ஆமா, அவ்வளோ மக்கா இருந்திருக்கா.
இப்போ நீ என்ன சொன்ன?
ஆ, அது வந்து முன்னாடி அப்படி மக்கா இருந்தா, ஆனா இப்ப என் மகாராணியா மாறிட்டேன்னு சொல்ல வந்தேன்.
ம் பே, நான் உனக்காக இவ்வளோ நேரம் தனியாக காத்திருந்து பேசலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் என்ன நீ மக்குன்னு சொல்கிறல்ல?
ஏய் கோச்சுக்கிட்டாதம்மா, சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன்.
கோச்சுக்கிட்டேன், என்ன பண்ணுவ?
கிட்ட வந்து அப்படியே.
<laughs> இது காலேஜ் சார். அப்படியே கிட்ட வந்து எல்லாம் சிசிடிவி கேமரால பார்த்து உங்களுக்கு டிசி கிழிச்சிருவாவ.
அதான் வராம நின்னுட்டேன். வேற இடமா இருந்தா விடுவேனா?
சீ பொறுக்கி.
நான் பொறுக்கியா உனக்கு?
ம் ஆமாம், என் செல்ல பொறுக்கி.
சரி, நீ கோலம்லாம் போடாம இருக்காண்டாம். நீ தான் நினைக்கிற நான் பார்த்தா கிண்டல் பண்ணுவேன்னு. நான் ஒவ்வொரு வருஷமும் நீ பொங்கலுக்கு உங்க வீட்டு முந்தி என்னென்ன கோலம் போடுவே எல்லாமே நான் பார்த்துருக்கேன் தெரியுமா? போன வருஷம் பொங்கல் செலிப்ரேஷனுக்கு கூட நீ ஒரு மாதிரி ஊதா கலர்ல தானே ஆஃப் சாரி உடுத்துட்டு வந்தா. எல்லாமே எனக்கு தெரியும். எந்த நல்ல நாளாக இருந்தாலும் உங்கள் வீட்டு முந்தி வந்துடுவேன். உன்னை தூரத்தில் இருந்தாவது பார்த்துட்டு தான் திரும்ப எங்கள் ஊருக்கு வருவேன். அது உனக்கே தெரியாது. அதே மாதிரி காலேஜ்லேயும் அப்படிதான். எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நீ எங்கே உட்காந்துருக்கியோ அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி தான் நான் இருப்பேன் எப்போவும் உன்னை பார்த்துட்டே. ஏ லூசு, எதுக்கு இப்போ கண் கலங்கிட்டு இருக்க?
இல்லை, நான் ஏதோ எனக்கு ஒன்று பிடிச்சி போய் ஓகே சொல்லிட்டேன். ஆனால் நான் இப்போ தான் நீ ரீசெண்டாக லவ் பண்ணியிருப்பேன்னு நினச்சேன். நீ என்னை இவ்வளோ நாளாக என் பின்னாடியே சுற்றி இருக்க, என்னை இவ்வளோ லவ் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியும் போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ வருஷம் ஆசையோடு நீ என் பின்னாடியே இருந்திருப்ப, அன்னைக்கே வந்து சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்லலை?
தெரியலம்மா, சொன்னா நீ வேண்டான்னு சொல்லிடுவியோன்னு ஒரு பயம், தயக்கம் எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் உனக்கும் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டுன்னு ஒரு நம்பிக்கை வந்த பிறகு தான் நான் உன்கிட்டயே சொன்னேன். கவலைப்படாத, உன்னை சந்தோஷமாக என்னைக்கும் பார்த்துக்குவேன் சரியா? என்ன நம்பு. I love you. அழுகக்கூடாது. நான் உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கணுன்னு தான் நான் உன்னை லவ்வே பண்ணுறேன். நீ இப்படி அழுதா எனக்கும் கஷ்டமாக இருக்கும்ல, சொல்லு.
சரி, அழுக மாட்டேன்.
அழாதம்மா, என் தங்கம் இல்லை.
நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? பாரு, சிரிச்சிட்டேன்.
ஆமாம், என் அழகி நான் சொல்லியதை எல்லாம் கேட்பா. என் தங்க புள்ள.
ஆ, எதுக்குல கிள்ளி வைக்கிற?
சாரி சாரிம்மா, மெதுவாக தான் கிள்ளுனேன், வலிச்சிட்டோ. லவ் you D அழகி.
லவ் you Doda பொறுக்கி.
பொங்கலுக்கு பாட்டெல்லாம் போடுவாவுல, ஜாலியாக டான்ஸ் ஆடு என்ன?
ம் போகாத ப்ளீஸ்.
நான் உன்னை விட்டு எங்கே தங்கம் போக போகிறேன் சொல்லு? இங்கே தான் இருப்பேன். ம், அப்பப்போ உன்னை வந்து பார்த்துக்கிட்டே ஜாலியாக என்ஜாய் பண்ணு என்ன? Advance happy Pongal.
உனக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.
உம்மா, பார்த்து பத்திரமா இரு என்னம்மா?
ம் சரி.